ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ப்ளே ஸ்கூலில் பொங்கல் செலிப்ரேஷன். பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வேண்டிய அனைத்து காய்களும் என்னோடய கார்டன்லேருந்தே நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பூக்களும் பாருங்கள், பூசணி, மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, கிழங்குகள் எல்லாமே என்னோடய கார்டன்லேருந்து எடுத்துகிட்டு போய் தான் இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கு நம்ம நடும்போது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். கம்பு வளர்றது வரை ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் கிழங்கு நிறைய இருக்கும். சரிஞ்சதுன்னா கிழங்கு நிறைய இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை இந்த காற்றில் எல்லா மரவள்ளி கிழங்கும் சரிஞ்சு போச்சு. என்னாலும் எனக்கு 3 செடியிலேருந்து 2 கிலோ இருக்கும் கிழங்கு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாம் கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்போதும் நம்ம உழைப்பிற்கு ஒரு வெற்றி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். நாளைக்கு தான் இதை வேக வைப்பேன். அவரைக்காய் நிறையவே இருக்குது. இந்த பூசணிக்காய் பாருங்கள், நான் ஒரு வாரம் கழித்து தான் எடுக்கணும்னு நினச்சேன். நேற்றைக்கு வீடியோ எடுக்கும்போதே என்னதோ கை தவறி இந்த செடி பிடுங்கிட்டேன் போல். இங்கே பாருங்கள், வெள்ளை பூசணிக்காய், கத்தரிக்காய். எங்கள் ஊர் கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நிறைய இருக்குது. பச்சை மிளகாய் இருக்குது. நான் இன்றைக்கி ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன், எடுக்கலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஜனவரி 1ல் லாஸ்ட் 2 வீக்ஸ் எல்லாம் பச்சை மிளகாய், கத்தரிக்காய், புடலங்காயெல்லாம் அறுவடை பண்ணேன். இன்றைக்கி மீதி இருக்க காய்கள் அனைத்தும் ஸ்கூல் செலிப்ரேஷனுக்கு, பொங்கல் செலிப்ரேஷனுக்கு அறுவடை பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. அவரைக்காய் நிறைய இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you God. இங்கே பாருங்கள், எவ்வளோ காய்கள் இருக்குது. பூசணிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது. இன்னும் வெள்ளை பூசணிக்காய் நிறையவே இருக்குது. உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends, subscribe the video.